Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மொத்தம் எத்தனை போஸ்டிங் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 51 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Assistant Public Prosecutor Grade 2 posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பேச்சுலர் டிகிரி இன் லா முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர must be a member of the bar and must have had active practice in criminal court for a period of not less than 5 years. அதாவது பார் கவுன்சிலில் அவங்க லா முடித்ததை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கவங்க மற்றும் பார் கவுன்சிலில் மெம்பராக இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர கிரிமினல் கோர்ட்டில் 5 வருடத்துக்கு குறையாமல், அதாவது 5 வருஷத்துக்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர must possess adequate knowledge of தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் என்னைக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 12.10.2024 நைட்டு 11:59க்கு முன்னாடி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினவங்க அவங்களுடைய one time user ID password வச்சு இந்த எக்ஸாமுக்கு டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அல்லது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க அவங்களுடைய 10th mark sheet, educational certificate, ஜாதி சான்றிதழ், மெயில் ஐடி, செல் நம்பர், இதை தவிர ஆதார் கார்டு, ஆதாரோட இணைஞ்ச செல் நம்பர், இதுக்கெல்லாம் ஓடிபி வரும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.